ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாஜகவில் உள்ள முக்கிய இரண்டு தலைவர்களுக்கு லண்டனிலிருந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் யார் யாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பாஜகவுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினருமான அண்ணன் திரு H ராஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் H ராஜா அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் தொடர்ந்து தொடர்ந்து இளைஞர்களை வழிநடத்த வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H ராஜா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அடுத்தது நம்ம பாஜகவுடைய முன்னாள் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான சகோதரி குஷ்பு அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. முக்கியமாக சகோதரி குஷ்பு அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் மக்கள் பணி தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் நடிகை குஷ்பு அவர்களுக்கு முக்கிய பாஜக முக்கிய தலைவர்களான நம்ம குஷ்பு அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனிலிருந்து தெரிவித்திருக்காரு. சற்று ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பு தான் திமுகவுடைய நெப்பட்டிசம் பொலிட்டிக்ஸ் பற்றி ஒரு இமேஜ் மீம்ஸ் வந்து போட்டிருந்தாரு. அது பட்டி தொட்டி எங்கும் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது திமுகவுடைய குடும்ப வாரிசுகள் யார் யாரு, அதாவது அதில் உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏ பையன், அவங்களோட வாரிசு, இவங்கெல்லாம் அரசியலில் திமுகவில் என்னென்ன பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக போட்டிருப்பாரு. அது பயங்கர வைரல் ஆச்சுங்க. அதனை தொடர்ந்து தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.